ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல இடங்களிலும் அந்த போராட்டம் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. தற்போது சேலத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய செய்தியாளர் ரியாஸ் மீண்டும் நேரலையில் இணைகிறார். ரியாஸ், தற்போது சேலத்தில் இருக்கக்கூடிய அந்த கள நிலவரங்கள் என்ன அப்படிங்கறத நீங்க பதிவு பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம அங்கு மறித்து வைக்கப்பட்டிருந்த அந்த ரயிலினுடைய நிலைமை என்ன அப்படிங்கறது கூட நீங்க பதிவு செய்யலாம் ரியாஸ்.
வணக்கம் மனோஜ். அதாவது குறிப்பா இந்த ஐந்தாவது நாளாக சேலத்தை பொறுத்த வரைக்கும் இந்த போராட்டமானது தொடர்ச்சியாக நடைபெற்று வந்துட்டு இருக்கு. நான்காவது நாளாக ரயில் மறியல் போராட்டம் தற்போது நடைபெற்று வந்துட்டு இருக்கு. இன்றும் பாத்தீங்கன்னா 5 நாட்களாக பொதுமக்களுடைய ஆதரவு மிக அதிக அளவில் உள்ளது. அதாவது ஒவ்வொரு நாள்தோறும் பாத்தீங்கன்னாக்கா 5000க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து இந்த பகுதியில் குவிஞ்சிருக்காங்க. இன்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை என்பதால் வந்து இந்த பகுதி முழுவதுமே பொதுமக்களாக காட்சி அளிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா நீங்க பார்க்கலாம், சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்பாக தற்போது இங்கு ஏராளமான பொதுமக்களும், குறிப்பா கல்லூரி மாணவர்கள், இளைஞர்கள், அதே போல பெண்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் இந்த பகுதியில் குவிஞ்சிருக்காங்க. இந்த பகுதி முழுவதுமே போக்குவரத்து ஸ்தம்பிக்கப்பட்டிருக்கு. மாற்று வழியில போக்குவரத்து பேருந்துகள் அனுப்பிப்பட்டிருக்காங்க. அதே போல 4 தினங்களுக்கு முன்பு பெங்களூரிலிருந்து காரைக்கால் செல்லக்கூடிய ரயிலை சிறைப்பிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். தொடர்ந்து அந்த ரயிலை இன்று வரை சிறைப்பிடித்து வச்சிருக்காங்க. ஆர்ப்பாட்டக்காரர்கள் அதாவது ஜல்லிக்கட்டுக்கு நிரந்தரமான சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்ற வலியுறுத்தி தொடர்ச்சியான அவங்களுடைய போராட்டங்கள் நடத்தி வந்துட்டு இருக்காங்க. குறிப்பா இதுல பாத்தீங்கன்னாக்கா இங்க நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் வந்து இங்க வந்து கலந்துட்டு இருக்காங்க. அவர்களுக்கு தேவையான உணவுகள் வந்து இந்த பகுதியிலே வழங்கப்பட்டு வருகிறது. குறிப்பா இப்ப நம்ம இடையே கல்லூரி மாணவர்கள் இணைஞ்சிருக்காங்க, அவர்கிட்ட குறிக்கலாம். அம்மா, தொடர்ச்சியா 5 நாட்களாக இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்கீங்க, உங்களுடைய மனநிலை எப்படி இருக்குமா?
அதாவது நாங்க 5 நாளா இங்க போராட்டம் நடத்திட்டு இருக்கோம். தமிழனோட பண்பாட்டை வந்து இது கொச்சப்படுத்துற மாதிரி இருக்கு. நாங்க வந்து நாங்க என்ன பிச்சையா கேட்டு நிக்கிறோம், எங்களோட உரிமையை நாங்க கேட்டு நிக்கிறோம். இந்த போராட்டம் வந்து 60 நாள் ஆனாலும் சரி, 60 வருஷம் ஆனாலும் சரி, இந்த போராட்டம் ஜல்லிக்கட்டு நிரந்தரமா நடத்தணும் அப்படின்னு சொல்ற வரைக்கும் எங்க போராட்டம் வந்து முடியவே முடியாது. நாங்க தொடர்ச்சியா போராட்டம் நடத்திட்டு தான் இருப்போம்.
அம்மா, நீங்க சொல்லுங்க, தொடர்ச்சியா இந்த 5 தினங்களும் போராடிட்டு இருக்கீங்க. இன்று வந்து பல்வேறு பகுதியில் ஜல்லிக்கட்டு போட்டி நடத்துற ஏற்பாடு நடந்துச்சு. சோ இன்னைக்கு நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த ஆர்ப்பாட்டம், உங்க மனநிலை எப்படி இருக்குங்க?
நல்லா இருக்கு. எங்களுக்கு வந்து அவசர சட்டம் வேண்டாம், எங்களுக்கு நிரந்தர தீர்வு தான் வேணும். எங்க பண்பாடு எங்களுக்கு ரொம்ப முக்கியம்.
அவசர சட்டம் கொடுக்கறதா இருந்தா 3 நாளைக்கு முன்னாடியே கொடுத்துருக்கலாம், இல்ல பொங்கலுக்கே கொடுத்துருக்கலாம், இல்ல இப்போ வந்து தரீங்க. ஏன் எங்களுக்கு நிரந்தர தீர்வு தான் வேணும். அவசர சட்டம் தேவையே இல்லை. எங்களுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கிற வரைக்கும் நாங்க போராடிட்டே தான் இருப்போம்.
எங்களுக்கு எங்க நாகரிகம்
தொடர்ந்து இந்த மாணவிகளும் பெண்களும் ஏராளமானோர் இந்த பகுதியில் வந்து குவிஞ்சிருக்காங்க. தொடர்ந்து எங்களுடைய கோரிக்கை, அதாவது நிரந்தர சட்டம் வரும் வரை தங்களுடைய போராட்டம் தொடரும் சொல்லி சேலம் மாவட்ட ஆட்சியர் முன்பாக 5 தினங்களாக தொடர்ச்சியான போராட்டங்களில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே போல ரயிலை 4 நாட்களாக இந்த ரயிலை மறித்து தொடர்ச்சியான போராட்டங்களையும் அவங்க வந்து ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பா பாத்தீங்கன்னாக்கா இந்த ரயில் மறியலை கைவிட கோரி காவல்துறை தரப்புல இருந்து இந்த பேச்சுவார்த்தையும் நடத்தப்பட்டது. ஆனால் இந்த போராட்டக்காரர்கள் அதை அந்த தங்களுடைய கோரிக்கை நிறைவேறும் வரை தங்களுடைய ரயில் மறியல் போராட்டம் தொடரும் சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அதாவது இங்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான மக்கள் குவிந்து வரும் நிலையில அவங்களுக்கு 3 வேளைகளும் இந்த பகுதியில் வந்து உணவுகள் வழங்கப்பட்டு வருகிறது. அதே போல அவங்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் வழங்கப்பட்டு வருகிறது.
இந்த ஜல்லிக்கட்டு விவகாரத்துல குறிப்பா பாத்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்ட நிர்வாகம் சார்பா ஆத்தூரை அடுத்த கூலமேடு பகுதியில் இன்னைக்கு ஜல்லிக்கட்டு நடத்துவதற்கான ஏற்பாடுகள் வந்து நடைபெற்றது. இந்த ஏற்பாடுகளை அங்க இருக்க கிராம மக்கள் வந்து தடுத்து நிறுத்தியிருக்காங்க. அந்த பகுதியில வந்து ஏற்கனவே தடையை மீறி ஜல்லிக்கட்டு போட்டிகள் கடந்த வாரம் நடத்தப்பட்டது. இந்நிலையில் மீண்டும் அதாவது நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்கள் வந்து ஜல்லிக்கட்டு போட்டியை துவக்க வைப்பதாக இருந்தது. ஆனால் கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்ததால அங்கு போட்டிகள் நடத்தப்படவில்லை. ஒரு சில கிராமங்கள்ல மட்டும் வந்து ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடத்த இருப்பதாக வந்து மாவட்ட நிர்வாகம் சார்பாக வந்து புகைப்படங்களை மட்டும் வெளியிட்டிருக்காங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பகுதி அதாவது தங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி தங்களுடைய கோரிக்கைகளை ரொம்ப உறுதியா இருக்காங்க சேலம் மாவட்ட மக்கள். தொடர்ந்து தங்களுடைய போராட்டம் இன்னும் வலுப்பெறும் என்றும் தெரிவிக்கிறாங்க. அதே போல இந்த பகுதி இந்த ஆர்ப்பாட்ட இந்த போராட்டக்காரர்களை கேட்போம். சார், நீங்க சொல்லுங்க, நாளைக்கு பள்ளி கல்லூரிகள்லாம் விடுமுறை இல்லைன்னு சொல்லி தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க. இந்த அறிவிப்பு எப்படி பாக்குறீங்க நீங்க?
சார், எங்களுக்கு கேட்டது அவசர சட்டம்லாம் நாங்கள் கேட்கல, நிரந்தர தீர்வு கேட்டோம். அந்த நிரந்தர தீர்வு மூலியமா, அதாவது நம்ம சட்டமன்றம் இருக்குல்லங்க சார், அந்த சட்டமன்றத்தில் ஃபர்ஸ்ட் அந்த சட்டத்தை வந்து நிறைவேற்றிருக்கலாம். அவங்க ஒரு அவசர சட்டமன்றத்தை கூட்டி இந்நேரம் கண்டிப்பா அதை வந்து நிறைவேற்றிருக்கலாம். அது வந்து கண்டிப்பா முடியும், அவங்களால முடியாது இல்லை. அதே மாதிரி நம்ம சட்டமன்றத்துல பீட்டாவை தடை செய்யலாம். தமிழகத்துல பீட்டாவை ஃபர்ஸ்ட் சட்டமன்றத்துல தடை செய்யலாம். அது ஒண்ணு நடக்கணும். அதே மாதிரி சட்டமன்றத்துல ஈஸியா நிறைவேற்றிருக்கலாம். அவர் நினைச்சிருந்தாருன்னா 24 மணி நேரத்துல சட்டமன்றத்தை கூட்டலாம். அதை கூட்டாம மதுரைக்கு போறது, ஜல்லிக்கட்டு நடத்துறதுலாம் தேவையில்லாத வேணாம். எங்களுக்கு நிரந்தர தீர்வு வேண்டும், ஜல்லிக்கட்டு நடக்கணும், பீட்டாவை தமிழ்நாட்டுல தடை செய்யணும். அது வரைக்கும் போராட்டம் தொடரட்டும், மக்களின் போராட்டம் தொடரட்டும். நீங்க வந்து ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்கூல் தொடங்கினாலும் பேரண்ட்ஸ் இருக்காங்க. இங்க வந்து ஸ்டூடெண்ட்ஸ் மட்டுமே இருக்காங்கன்னு நினைக்காதீங்க. பேரண்ட்ஸ் எல்லாம் உட்காந்து போராடுறாங்க. அவங்களாம் கண்டிப்பா நாளைக்கு போராடுவாங்க. அவங்களாம் முழுசா ஆதரவு தராங்க. கண்டிப்பா நிரந்தர தீர்வு ஜல்லிக்கட்டுக்கு வேணும். தமிழன் கலாச்சாரத்தை காப்பாத்துங்க. இது கலாச்சாரம் சார்ந்த விஷயம், பண்பாடு சார்ந்த விஷயம். அதே மாதிரி பீட்டா அமைப்பாளர்கள்ட்ட ஒன்னே ஒண்ணு கேட்டுக்கிறேன், நீங்க ஏதாவது பேசணும்னா டிபேட் பண்ணணும்னா தமிழங்கிட்ட வந்து டிபேட் பண்ணுங்க. நீங்க பேச
நிச்சயமா தற்போது இவர்களுடைய போராட்டம் தொடர்ந்து தொடர்ந்து நடைபெறும் சொல்லி உறுதியா இருக்காங்க. இன்றைய பொறுத்த வரைக்கும் புரியும், ஞாயிற்றுக்கிழமை என்பதால வந்து இன்றும் வந்து இந்த அதிகப்படியான மக்கள் வந்திருக்காங்க. குறிப்பா குடும்ப குடும்பமாக சாறை சாரையா சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக அமர்ந்து தங்களுடைய எதிர்ப்புகளை வந்து பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. சரண்யா,
ரியாஸ், தற்போது அந்த ரயில் மறியல் போராட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த ரயிலில் பயணித்தவர்களுடைய நிலைமை என்னவாக இருக்கிறது? அதை பற்றி கூட நீங்கள் கருத்துக்களை பதிவு செய்யலாம், தகவல்களை பதிவு செய்யலாம் ரியாஸ்.
மனோஜ், அதாவது நிச்சயமா பாத்தீங்கன்னாக்கா இந்த அதாவது 4 நாட்கள் முன்பாக இந்த ரயில் மறைக்கப்பட்டு ரயிலை சிறைப்பிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தாங்க. அப்பொழுதே அந்த ரயிலில் இருந்த பயணிகள் உடனடியாக வந்து மாற்று வழியாக அவர்கள் வந்து சென்றுட்டாங்க. குறிப்பா பெங்களூரில் இருந்து காரைக்கால் செல்லக்கூடிய அந்த ரயிலில் இருந்த பயணிகள் அனைத்துமே வந்து பேருந்துகள் வழியாகவும் மாற்று வழி மூலியமாகவே அன்றே வந்து அனுப்பி வைக்கப்பட்டது. தொடர்ச்சியாக அந்த ரயிலை மட்டுமே தற்போது சிறைப்பிடித்து போராட்டம் நடத்தி வந்துட்டு இருக்காங்க. மேலும் அந்த நிறுத்தி வைக்கப்பட்ட அந்த ரயிலையும் வந்து அங்கிருப்பவர்கள், அதாவது ஆர்ப்பாட்டக்காரர்கள் சேதப்படுத்திருக்காங்க, கல்வீச்சு தாக்கல் நடத்தியிருக்காங்க. மேலும் அந்த ரயில் இன்ஜினில் இருக்கக்கூடிய உபகரணங்களையும் அந்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் வந்து கழட்டி தூக்கி எரிஞ்சிருக்காங்க. தங்களுடைய கோரிக்கை நிறைவேறும் வரையுமான அந்த போராட்டம் வந்து தொடரும் சொல்லி உறுதியா அந்த ரயிலை மறைத்து போராட்டம் போட்டிருக்காங்க. குறிப்பா அந்த ரயில் பாதை மூலியமா செல்லக்கூடிய அனைத்து ரயில்களையும் வந்து மாற்று வழி பாதையை கொண்டு செல்லப்படுகிறது. குறிப்பா பார்த்தீங்கன்னாக்கா மங்களூரில் இருந்து சென்னை செல்லக்கூடிய அந்த ரயிலையும் வந்து மாற்று வழியாக இயக்கப்பட்டு வருகிறது. அதே போல சேலத்தில் இருந்து செல்லக்கூடிய சென்னை எக்ஸ்பிரஸ் ரயிலும் வந்து காட்பாடி அரக்கோணம் வழியாக இயக்கப்பட்டு வருகிறது. தற்போது அந்த பாதையில் எந்த ரயிலும் இயக்கப்படுவது கிடையாது. 4 நாட்களாக எந்த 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 ரயிலும் இயக்கப்படுறது கிடையாது. அதே போல சரக்கு ரயிலும் அந்த பகுதியில் வந்து இயக்கப்படுறது கிடையாது. குறிப்பா அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா நிலக்கரி மற்றும் ஸ்டீல் பிளான்ட்டுக்கு தேவையான இரும்பு எடுத்து செல்வது வழக்கம். ஆனால் 4 நாட்களாக அந்த பகுதியில் வந்து எந்த ஒரு ரயிலும் வந்து இயக்கப்படாமல் அதுக்கு முன்பாக இருக்கிற ரயில் நிலையங்களில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. தொடர்ந்து பயணிகள் ரயில் அந்த 4 நாட்களாக இயக்கப்படவில்லை, மாற்று வழியாக மட்டுமே இயக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த பகுதியில் குவிந்து இருக்கும் இந்த மக்களுக்காகவே வந்து பல்வேறு அமைப்பினர் வந்து தானாகவே முன் வந்த உணவுகளை வந்து கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. குறிப்பா குடும்பத்தினரும் அதே போல வந்து பல்வேறு தரப்பினரும் பல்வேறு அமைப்பை சேர்ந்தவர்களும் உணவுகளை கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. அதே போல வந்து இந்த பகுதியை வந்து சுத்தப்படுத்துவதற்காக 100க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் ஆங்காங்கே குவிஞ்சிருக்காங்க. அவங்க வந்து உடனடியாக வந்து இந்த பகுதியில் இருக்கிற குப்பைகளை வந்து அகற்றும் பணியில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. சார், நீங்க சொல்லுங்க, நீங்க இங்க நடைபெற்று இருக்கிற இந்த மனநிலை குறித்து, இந்த ஆர்ப்பாட்டம் குறித்து மனநிலை எப்படி இருக்குங்க?
அதாவது சார், இன்னைக்கு வந்து இந்த ட்ரெயினை வந்து ஒரு 3-4 நாளாக வந்து சிறைப்பிடிச்சு வச்சுட்டு இருக்காங்க. நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸு, யங்ஸ்டர்ஸு ப்ளஸ் இவங்கெல்லாம் தான் வந்து அந்த சிறைப்பிடிச்சு வச்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லி பல நியூஸ் சேனல்ஸில் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதுக்காக இன்னைக்கு எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து ஒரு சர்வே மாதிரி கண்டக்ட் பண்ணோம். அந்த சர்வேல எங்களுக்கு முழுக்க முழுக்க தெரிய வேண்டியது என்னன்னா, அதில் முற்றிலும் ஸ்டூடெண்ட்ஸ் அல்லது யங்ஸ்டர்ஸ் யாருமே அதில் ஈடுபட கிடையாது. அதில் சில அரசியல்வாதிகள் மட்டும்தான் அதில் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ட்ரெயின் எவ்வளோ டேமேஜாக இருக்குன்ற சர்வேவும் நாங்கள் எடுத்திருக்கோம். அந்த நெயில்ஸ்லாம் கூட ரிமூவ் பண்ணியிருக்காங்க, அந்த ட்ராக்ல இருக்க நெயில்ஸு. ஸோ இப்போ இந்த போராட்டத்தில் வந்து இளைஞர்கள் கூட வந்து இந்த அரசியல்வாதிகளும் உள்ளே பூந்து சில பல பிரச்சனைகளை வந்து இங்கே உருவாக்கி கொண்டு இருக்கிறாங்க சார். ஸோ இதுக்காக எங்களோட குழு சேலத்தில் இருக்க எல்லா இளைஞர்களும் சேர்ந்து ஒரு பரிசீலனை பண்ணிட்டு இருக்கோம். ஸோ கூடிய விரைவில் எங்களோட நிலை என்னன்றதை அறிவிப்போம்.
குறிப்பா இந்த போராட்டத்துல அரசியல் கலந்துருக்கதா சொல்லி இசையமைப்பாளர் கருத்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க. அதை பத்தி உங்க கருத்து என்ன?
அதான் சார், இசையமைப்பாளர் நம்ம ஆதி வந்து சொல்லியிருக்காரு, அது முழுக்க முழுக்க உண்மைதான். எனக்கு சேலம், சென்னையில இருந்தும் எனக்கு கால்ஸ்கள் வந்தது. ஸோ எல்லாருமே ஒற்றுமையாக இப்போ ஒரு டீமை ஆர்கனைஸ் பண்ணிக்கோம் சோஷியல் மீடியாஸ் மூலமாக. ஸோ நாங்கள் வந்து ஒரு முடிவை வந்து ஒரு 8 மணிக்குள்ளார எங்களோட முடிவை வந்து நாங்கள் தெரிவிப்போம். அது மட்டும் இல்லாமல் ஆஃப்டர்நூன் கூட சிவசேனாதிபதி சாரே வந்து இந்த போராட்டம் வந்து கைவிடலான்னு சொன்னாலும் நாம விட வேணாம், இது தனி மனிதனோட பிரச்சனை கிடையாது, தமிழனோட பிரச்சனைன்னு சொல்லி எங்க எல்லா மக்கள்கிட்டையும் நாங்கள் சொல்லிட்டு இருந்தோம். ஆனாக்கா மத்தியானத்துக்கு மேலதான் எங்களுக்கு தெரிய வந்தது இதுக்குள்ள வந்து பல அரசியல்வாதிகள் உள்ள இறங்கியிருக்காங்கன்றது. ஸோ அதனாலதான் நாங்கள் வந்து இப்போ ஒரு டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்கோம்.
மனோஜ், குறிப்பா 5 நாட்களாக நடைபெற்று வந்த இந்த ஆர்ப்பாட்டங்கள் இன்று இரவுக்குள் ஒரு சுமூகமான பிரச்சனையை அதாவது முடிவுக்கு கொண்டு வரும் சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பா இதுல பல்வேறு தரப்பினரும் இதில் இருப்பதாக வந்து தங்களுடைய மாணவர்களுடைய போராட்டத்தை வந்து திரும்ப பெறும் வகையில வந்து பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருவதாகவும் இங்க இருக்கிற ஆர்ப்பாட்ட குழுவினர் தெரிவிச்சிருக்காங்க. மனோஜ்.